புலியை கண்டால் படையே நடுங்கும்னு சொல்லுவாங்க. ஒண்ணு உண்மைங்க, இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு வீரம் மட்டும் பத்தாது, புத்திசாலித்தனமும் தேவை அப்படின்றதுதான் இந்த விஷயம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். ஆமாங்க, புத்திசாலித்தனமா செயல்பட்டதால அப்பா மகளுக்கு விருதையே அந்த மாநில அரசு கொடுத்துருக்காங்கன்னா பாருங்களேன். என்ன விஷயம் நடந்துச்சு தெரியுமா? ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி அருகே முரி போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்டது மர்து கிராமம். இந்த ஊரை சேர்ந்த புரந்தர் மக்டோ அவருடைய வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா கடந்த நாட்கள்ல ஒரு ஆண் புலி புகுந்திருக்கு. அப்போ மக்டோ அவருடைய மகள் சோனிகா குமாரி மற்றும் உறவுக்கார சிறுமி இவங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அதிர்ஷ்டவசமா புலி அவங்க தூங்கிய அறைக்குள்ள நுழையாம வேறு பக்கமா போயிருக்குது. மக்டோ திடீர்னு சத்தம் கேட்டு எந்திரிச்சிருக்கிறாரு. என்னமோ பெரிய உருவம் நடமாட்டமா இருக்குதே, பிள்ளைங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்களே, யாரா இருக்கும்ட்டு எந்திரிச்சு பார்த்துருக்கிறாரு. ஒரு பெரிய ஆண் புலி நடந்து போயிருக்கு அவங்க வீட்டுக்குள்ள. உடனே மக்டோ பத்திரமா அவர் எந்திரிச்சு சத்தம் இல்லாம தன்னுடைய மகளையும் உறவுக்கார சிறுமியும் கூட்டுட்டு அப்படியே வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்தவங்க வீட்டுக்குள்ள இருந்த புலிய அப்படியே வச்சு பூட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வனத்துறைக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. வனத்துறை வந்து கூட பாருங்களேன், பன்னெண்டு மணி நேரம் போராடி அதுக்கப்புறம் தான் புலியை பிடிச்சிருக்கிறாங்க. இப்பெல்லாம் பாருங்க, புலி நடமாட்டம், சிறுத்தை நடமாட்டம், சிங்கம் நடமாட்டம், கரடி நடமாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வன விலங்குகள்லாம் ஊருக்குள்ள புக ஆரம்பிச்சிடுச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம பயத்தையும் தாண்டி கொஞ்சம் உஷாரா இருந்தோம்னா நம்மளும் பாதுகாத்துக்கலாம் நம்மையே. புலியை கண்டதும் மிரண்டு போயிடாம புத்திசாலித்தனமா புலியை மடக்கிய தந்தை மகளுக்கு வீர தீர விருது வழங்க அந்த மாநில அரசு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ ரீசண்டா எழுபத்தி ஆறாவது ஆண்டு வன விழா கொண்டாடப்பட்டதையொட்டி அவங்களுக்கு வீர தீர விருதும் வழங்கப்பட்டிருக்கு. இதுல பாருங்க, ரூபாய் ஒன்று புள்ளி இருபது லட்சம் மதிப்புள்ள காசோலை மாநில அரசு சார்பில் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, வனத்துறைக்கு அவங்க ஆற்றிய சேவைக்காக வனத்துறை சார்பில் தனியா ரூபாய் இருபத்தோராயிரம் மதிப்புள்ள மற்றொரு காசோலையும் அவங்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்குது. பாருங்க, நான் சொன்ன மாதிரியே வாழ்றதுக்கு வீரம் மட்டும் போதாது, புத்திசாலித்தனமும் வேணும்ல.